வணக்கம். இங்கிலீஷ்ல பிக்கப் லைன்ஸ் சொல்லுவோம்ல, அப்படி ஒரு புக்கு ஃபுல்லாவே பிக்கப் லைன்ஸா இருக்கிற ஒரு காதல் கவிதை தொகுப்பு தான் இன்னைக்கு படிச்சேன். பழனி பாரதி அவர்களுடைய முத்தங்களின் பழக்கூடை அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. ரொம்ப சின்ன புத்தகம் தான், 10 நிமிஷம் கூட ஆகல இதை படிக்கிறதுக்கு. அதுல எனக்கு பிடிச்ச சில பிக்கப் லைன்ஸ், சில கவிதைகளை புக் மார்க் செஞ்சு வச்சிருக்கேன். நீ எழுந்து போன பூங்காவின் இருக்கையில் உட்கார்ந்திருக்கின்றன பூக்கள். பொன் வைத்த இடத்தில் பூ வைத்து பார்க்கிறது காற்று. நீ முத்தமிட்ட பிறகுதான் நம்ப தொடங்கினேன் நீரில் மின்சாரம் எடுக்க முடியும் என்பதை. கைப்பிடித்துக் கொண்டுதானே நடப்பார்கள், இந்த நதி மட்டும் ஏன் உன் காலை பிடித்துக் கொண்டு நடக்கிறது? எதையோ நினைத்து சிரித்தபடி குளத்தில் நீ முகம் கழுவுகிறாய். உன் புன்னகையை பொறிகள் என நினைத்து மொய்க்கின்றன மீன்கள். பூக்களை நீண்ட நேரம் கூந்தலில் வைத்திருக்காதே, உன் காதலின் கதகதப்பில் அவை கனிகளாகிவிடப் போகின்றன. கடைசியா ஒண்ணு, நீ குடிக்கும் தண்ணீருக்கும் குளிக்கும் தண்ணீருக்கும் ஒரு பட்டிமன்றம். எது உன் பேரழகு, உள்ளழகா வெளியழகா? பள்ளி காலத்துல கல்லூரி காலத்துல எல்லாம் இது போன்ற அழகான காதல் கவிதைகளை தேடி தேடி படிக்கிறது வழக்கம். அந்த வயசுல இது போன்ற அழகியல் சார்ந்த கவிதைகள் ஒரு குறுகுறுப்பை தரும். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு அழகியல் சார்ந்த காதல் கவிதையை படித்தேன். அதே குறுகுறுப்பு இப்பவும் இருந்துச்சுங்க. நன்றி.